இதுவரை வாழ்ந்துவிட்டோம், இனி எதுவரை வாழ்வோமோ? அறுபது தாண்டிவிட்டால் அனைவருக்கும் வரும் இந்த கேள்வி. வாழ்க்கை என்பது என்ன? அது ஒரு போராட்டம். எதற்காக? பசிகளை போக்குவதற்காக. உயிர்கள் தினந்தினம் உணவு தேடுவது போல் மனிதனும் தனது பசிகளை போக்குவதற்காக தினந்தினம் உழைத்து வாழ்கின்றான். அந்த உழைப்பே அவனது போராட்டம். அப்படியானால் பசிகள் என்றால் என்ன? ஒரு மனிதனுக்கு இருக்கும் பசிகள் மூன்று. எது அவை? வயிற்று பசி, உணவுக்காக அந்த வயிறு பசிக்கிறது. எனவே அந்த பசியை தீர்ப்பதற்காக அவன் உணவு உண்ண வேண்டும். அடுத்ததாக அறிவு பசி. அவன் இந்த சூழலில் வாழ்வதற்கு தனது பாதிப்புகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தனது பசியை போக்குவதற்காக உணவை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது பற்றியும் அது பற்றிய அறிவை தேர்ச்சியடைவதற்காக அறிவு பசி, அனுபவத்தின் மூலம் அந்த அறிவு பசி வருகிறது. அடுத்தது உறவு பசி. தனது இனம் தொடர்ந்து இந்த பூமியில் நிலைக்க வேண்டுமாக இருந்தால் தனது எதிர்ப்பால் உறவோடு தனது பரிமாற்றத்தை செய்து தனது இனவிருத்தி செய்வதற்காக உறவு பசி. அதைவிட தனது சுற்றம் சூழலில் உள்ளவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி அவர்களோடும் மகிழ்ந்து வாழ்வதற்காக அதுவும் ஒரு விதமான அன்பை பகிரும் உறவு பசியாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி பார்த்தாலும் மனித வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம்தான். இந்த போராட்டத்தில் இந்த மூன்று விதமான பசிகளையும் நியாயமான முறையில் ஒருவன் தீர்க்க முற்பட்டால் அவன் மனிதத்தை காத்து மனிதத்தோடு வாழ்கிறான் என்பது பொருள். இல்லை என்றால் அவன் அதை நியாயமற்ற முறைகளில் இந்த பசிகளை அடை பசிகளை போக்குவதற்காக அவற்றுக்குரியவற்றை அடைய முயன்றால் அது அவனை ஒரு கேடுகட்ட மனிதனாக இந்த சமுதாயத்தில் மக்கள் கவனிப்பார்கள். எனவே எப்படி பார்த்தாலும் மனிதன் பசிகளை போக்குவதற்காக உழைத்து வாழுகிறான். அதுவே அவனுடைய போராட்டம். இந்த போராட்ட காலத்தில் அவனுக்கு இரண்டு விதமான களைப்பு ஏற்படுகிறது. ஒன்று, தினந்தினம் உழைப்பதனால் ஏற்படும் தற்காலிக களைப்பினால் தினந்தினம் நித்திரை கொண்டு அடுத்த நாள் விழிக்கும் போது புத்துணர்வு பெற்று மீண்டும் உழைக்க தயாராகிறான். அதே நேரத்தில் இந்த பூமியோடு சேர்ந்து சூரியனை சுற்றி வருவதனால் அந்த பயணத்தில் ஒரு களைப்பு ஏற்படுகிறது. அதன் மூலம் அவனுடைய உடல்நிலையில் நிலைமைகள் மாறி குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவத்திலிருந்து முதுமை பருவமாக மாறிக்கொண்டிருக்கிறான். அதுவும் ஒரு களைப்பாக அமைகிறது. எனவே தினம் தினம் உழைப்பதால் வருகின்ற நிரந்தரமற்ற களைப்பினால் அவன் மீண்டும் அது புத்துணர்வு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பூமியோடு சேர்ந்து சூரியனை சுற்றுவதனால் வரும் நிரந்தர களைப்பினால் அவன் நிரந்தர களைப்பை ஏற்ப களைப்பை ஏற்றுக்கொள்வதனால் அதன் மூலம் முதுமையடைகிறான். அதன் மூலம் அறுபதை தாண்டி அறுபத்தைந்து தாண்டி முதுமையின் முடிவை நோக்கி செல்லும் போது மரணத்தின் புள்ளியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எனவே அறுபது அறுபத்தைந்தை தாண்டிய வயோதிபர்களுக்காகத்தான் இந்த பதிவு. அறுபத்தைந்து நீங்கள் தாண்டி விட்டாலும் இந்த பூமியில் உங்களால் முடிந்ததை முடியக்கூடியவரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் முடிந்ததை உங்களுடைய கடந்த கால திறமைகளில் இருந்ததை கொஞ்சமாவது இந்த மக்களுக்கு பயன்படும் விதமாக இறுதி காலத்திலும் செய்ய பாருங்கள். மனிதனுக்கு இருக்கும் போதைகள் பலவிதம். ஒன்று குடி போதை, மற்றது பெண் போதை, மற்றது புகைத்தல் போதை, இப்படி பலவிதமான போதைகள் மனிதனுக்கு மனிதனை வழி நடத்துகிறது என்பது உண்மை. ஆனால் ஒரு மனிதனால் ஒரு மனிதனுக்கு செய்யப்படும் உதவி, அந்த உதவி மூலம் உங்களுக்கு ஒரு போதை வருமாக இருந்தால், நான் இப்படி உதவினேன், இப்படி பலருக்கு உதவினேன், என்னால் முடிந்ததை செய்தேன் என்ற ஒரு திருப்தியின் மூலம் உங்களுக்கு ஒரு போதை வருமாக இருந்தால், அதுதான் உங்களின் மரணத்தின் முடிவில் மரணம் வரும் புள்ளியில் உங்களை காத்து நிற்கும். உங்களை எதுக்கும் கலங்காது உங்கள் மரணத்தை உங்கள் மனதில் மகிழ்ச்சியோடு மனம் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் நீங்கள் மரணம் அடைவீர்கள். அதுதான் உங்களுக்கு இறுதியில் தேவையான விஷயம். அதை விடுத்து மரணிக்கும் போது உங்கள் மனம் அங்கே இங்கே எங்கே அங்கே என்று ஊசலாடி கவலைப்பட்டு உள்மனம் அழுது கொண்டிருந்தால் அது கொடுமையிலும் கொடுமை. உங்களுக்கு வெளி உலகை பார்க்க முடியாவிட்டாலும் மரணம் வரும்போது உங்கள் உள்மனம் கடந்த காலத்தை நினைத்து உங்களுக்குள்ளேயே அழக்கூடிய ஒரு நிலை வரும்போதுதான் நீங்கள் கடந்த காலத்தில் என்னென்ன செய்தீர்கள் என்ற அந்த ஒரு சில நிமிடங்களுக்கு அந்த வேதனை பெரிதாக இருக்கும். அதுதான் நரகம். நீங்கள் இறந்த பின்பு நரகத்துக்கு போறதாக நான் கருதவில்லை. அந்த இறக்கும் தருவாயில் அதுதான் உங்களுக்கு ஒரு நரகம். உங்கள் மனம் ஒரு சில நிமிடங்கள் சிந்திக்கும் போது ஏற்படும். எனவே முதுமையை நோக்கி செல்பவர்கள் இருக்கிற காலத்தில் முடிந்தவரை உங்களால் இயன்றதை மற்றவர்களுக்கு செய்து உங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுங்கள். அந்த போதை உங்கள் மனதில் இருந்தால் அதுதான் சொர்க்கம். சிந்தியுங்கள், செயல்படுங்கள்.